இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அரச விருந்து உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 22, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 14 முடிய. உவமையின் பின்னணி. இந்த உவமையும் லூக்கா நற்செய்தியிடம் பெற்றுள்ள பெரிய விருந்து உவமையும் ஒன்றே ஒன்று மிகவும் ஒத்துள்ளது. இவை இரண்டுமே ஒரு மூல உவமையின் இருவேறு வடிவங்களே. லூக்காவின் பெரிய விருந்து உவமையில் இறையாட்சி ஏற்க மறுத்த மக்களிடமிருந்து அது பறிக்கப்பட்டு இஸ்ரேல் அல்லாதோருக்கு, பிற இனத்தாருக்கு கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இங்கு மத்தேயுவின் அரச விருந்து உவமையில் விண்ணரசு ஏற்க மறுத்தோர் அழிவுக்குள்ளாவர் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இயேசு கால பொருள். இயேசுவின் பணி பின்னணியில் இவ்வுவமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று இயேசு முழக்கமிட்டு பறைசாற்றிய போது மக்கள் பல அவரது போதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. சில ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. வேறு சில வெவ்வேறு காரணங்களை முன்னிட்டு அவரை பின்பற்றவில்லை. இது இயேசுவுக்கு மன வருத்தத்தை கொடுத்தது. இப்படிப்பட்ட மக்கள் விண்ணரசுக்கு உரியோர் அல்ல, அழிவே அவர்களுக்கு உரியது. அவர்கள் உதறி தள்ளிய விண்ணரசு தகுதியற்றவர்களாக கருதப்பட்ட எளியோருக்கு, சாலை ஓரங்களில் இருந்தோருக்கு, அதாவது யூதருள் ஏழை எளியோர் பாவிகள் என்று கருதப்பட்டோர், வரி தண்டுவோர், விலை மாதர்கள், யூத இனத்தை சாராத பிற இனத்து மக்கள் ஆகியோருக்கு கொடுக்கப்படும். இதுவே இயேசுவின் பார்வை. உவமையின் விளக்கம். விருந்து என்பது இறையாட்சி அல்லது விண்ணரசின் உருவகமாகும். இங்கு குறிப்பிடப்படும் விருந்து ஒரு சாதாரண விருந்தல்ல, அது ஒரு திருமண விருந்தாகும். அது அரசர் தம் மகனின் திருமணத்தை முன்னிட்டு கொடுக்கும் விருந்தாகும். எனவே இதனை அரச விருந்து என அழைப்பது முறையே.
நற்செய்தியாளர் மத்தேயுவின் பார்வை. மத்தேயும் அழைக்கப்பட்ட மக்கள், யூத மக்கள் தாம் பெற்ற அழைப்புக்கு தகுதியற்று போனதை விளக்குகின்றார். அழைப்பை ஏற்காத அம்மக்கள் அதற்காக தண்டிக்கப்படுவதாக லூக்காவில் குறிப்பில்லை. ஆனால் மத்தேயு அழைப்பை ஏற்காத காரணத்திற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டதாக, கொல்லப்பட்டதாக, அவர்கள் நகரம் தீக்கிரையாக்கப்பட்டதாக குறிப்பிடுகிறார். இறையாட்சியில் அவ்வழைப்பை ஏற்றோர் இறையாட்சிக்கேற்ற வாழ்க்கை முறையை தமதாக்கி கொள்ள வேண்டும். இதையே உருவமாக திருமணத்திற்கேற்ற ஆடை அணிந்திருக்க வேண்டும் என்பதன் வழியாக மத்தேயு கூறுகிறார். திருமண ஆடை அணியாதோர் இறையாட்சி வாழ்க்கை முறையை வாழாதவர்கள் திருமண கொண்டாட்டத்திலிருந்து, இறையாட்சி சமூகத்திலிருந்து அகற்றப்படுவர். இவ்வாறு மத்தேயு இந்த உவமை வழி தம் திரு அவை பற்றிய தம் பார்வையை தெளிவுபடுத்துகிறார். இன்றைய பார்வை. இறையாட்சிக்கான அழைப்பு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. அவ்வழைப்பை ஏற்க மறுப்போர் தங்களை இறையாட்சி சமூகத்திற்கு அந்நியராக்கி கொள்கின்றனர். வாழ்வின் கலையை சுனையை வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகின்றன. ஆனால் ஏழை எளியோர், ஒதுக்கப்பட்டோர், புறக்கணிக்கப்பட்டோர், இறைவனுக்கு எதிரிகளாக கருதப்பட்டோர், பாவிகள், விலைமாதர், வரி தண்டுவோர், பிற இனத்தார் போன்றோர் இறையாட்சிக்குரியவர்கள் என்பதையும் இறைவனின் தனிப்பட்ட அன்புக்கு தகுதியானவர்கள் என்பதை இது காட்டுகிறது. எனினும் இறையாட்சி சமூகத்தில் அழைக்கப்பட்டோர் முன்பு தாம் எப்படி வாழ்ந்திருப்பினும் இனி இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு ஏற்ற முறையில் வாழ்ந்தாக வேண்டும். இது இன்றியமையாதது. இவ்வாறு வாழ முன்வராதவர்கள் இறையாட்சிக்கு உரித்தானவர்களும் உகந்தவர்களும் அல்லர். இவர்கள் இறையாட்சிக்கு புறம்பானவர்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறையாட்சிக்கான அழைப்பை நான் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? இறையாட்சி விருந்திலே நான் தகுதியுடன் பங்கேற்கின்றேனா? அழைத்தவரின் விருப்பத்தை உணர்ந்து பணி செய்ய முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, இறையாட்சிக்கான அழைப்பை நாங்கள் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளவும், இறையாட்சி விருந்திலே நாங்கள் தகுதியுடன் பங்கேற்கவும், அழைத்தவரின் விருப்பத்தை உணர்ந்து பணி செய்ய முன்வரவும் உதவி செய்யும். ஆமீன்.